வணக்கம். சிம்கோ எக்ஸாமுக்கு எப்படி வந்து படிக்க ஆரம்பிக்கிறது, ஃபஸ்ட்டு அட்டெம்ப்ட்லேயே எதுவும் கிளியர் பண்ண வாய்ப்பு இருக்கா, ஸோ இந்த ஜாப் போனால் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, எங்கே வேலை இருக்கும் அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, சிம்கோனா என்னங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பீங்க. சிம்கோ வந்து ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிங்க. South India multi state agriculture cooperative society. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசின் கீழ் வருகின்ற ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, இல்லாட்டி மத்திய அரசின் கீழ் ரிஜிஸ்டர் பண்ண ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ரேஷன் கடையோ இல்லை கோஆப்ரேட்டிவ் பேங்கோ வந்து பார்த்திங்கன்னா பியூர் கவர்மெண்ட் கிடையாது. அது ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி கீழே இருக்கிற ஒரு நிறுவனம் தான். அதே போல் தான் இதுவும். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப் வந்து பெர்மனன்ட் ஜாப். ஓகேவா? 1 இயர் ப்ரொபோஷன் பீரியடில் மட்டும் உங்களுக்கு சேலரி கம்மியாக இருக்கும். 1 இயர் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்க்கு மேலேயும், சேல்ஸ்மேன் சூப்பர்வைசருக்கு 20,000க்கு மேலேயும் சேலரி இருக்குங்க. இது வந்து பெர்மனன்ட் ஜாப். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து எங்கே போடுவாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இவங்க வந்து சிம்கோ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு பல்பொருள் அங்காடி, அதாவது சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் இவங்க ரன் பண்ணுறாங்க. ஸோ பல பிஸ்னஸும் இவங்க பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு தான் அலுவலக உதவியாளர், சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர் பணி எடுக்கிறாங்க. சரிங்க, நான் ஜாயின் பண்ணோம்னா எங்கெங்க போஸ்டிங் இருக்கும் அப்படின்னா, எனிவேர் தமிழ்நாடு எங்கே வேணால் கூட இருக்கலாங்க. ஸோ வேலூரில் பேசிக்காக இருக்கும், ஏன்னா அங்கே தான் ஹெட் ஆஃபீஸு. அதை சுற்றியுள்ள மாவட்டங்கள் இப்போ ரீசெண்டாக அவங்க சைட்டில் சிம்கோன்னு போங்க, அவங்க சைட்டு வரும். அவங்க சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் கூட ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சூப்பர்வைசரோ ஓஏவோ தேவைப்பட்டால் கூட நீங்கள் மதுரையில் கூட போஸ்டிங் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க எங்கெங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்களோ அங்கே கூட உங்களுக்கு போஸ்டிங் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு பேங்காக ஆரம்பிக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த சிம்கோ நிறுவனத்தை பற்றியும் ஜாப்பு போனால் எவ்வளோ சேலரி இருக்குன்னு பற்றியும் நம்ம பார்த்துக்கிட்டோம். ஸோ இதுக்கு வந்து எப்படி தயாராகுது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ தொடர்ச்சியாக எனக்கு தெரிஞ்சு 3 ஆண்டுகளாக அந்த ரெக்ரூட்மெண்ட், எனக்கு தெரிஞ்ச அவேர்னஸ் படி ஒரு 3 ஆண்டுகளாக ரெக்ரூட்மெண்ட் கண்டினியூஸாக வந்து 3வது தடவையை பண்ணுறாங்க. இதுக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்குமா, இது கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கேட்டுகிட்டு இருந்தீங்க. ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு கொஸ்டின்ஸ் வந்து புக்லெட் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து செக் பண்ணிவிட்டு அதை அப்படியே வாங்கி அதே திருத்த கொண்டு போயிட்டாங்க. ஸோ லாஸ்ட் இயர் அப்படி தான் நடந்தது. ஸோ இப்போ வந்து அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஐடியா இல்லை. ஸோ அதுவுமே நிறைய அப்ளிகேஷன் வந்து அவங்க OMR sheet கூட ப்ரொவைட் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. கொஸ்டின் வந்து எப்படி இருக்குன்னா மல்டிபிள் சாய்ஸ் தான். சரிங்களா? ஒரு கொஸ்டின் கொடுத்து 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க, அதை டிக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்ம அந்த எக்ஸாம் எழுதுகிற பற்றி. சரி, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது ஜிகேக்கு 30 மார்க்குங்க. அது மேக்ஸுக்கு aptitude and reasoning 25 mark, agriculture sericulture topic வச்சுருக்காங்க இவங்க, இதுக்கு வந்து 25 மதிப்பெண். கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து 20 மதிப்பெண். மொத்தம் வந்து 100 மதிப்பெண், 100 மதிப்பெண் 1.5 மணி நேரம் வந்து டைம் கொடுக்குறாங்க. சரிங்களா? 100 மதிப்பெண் 1.5 மணி நேரம் வந்து டைம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கோர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாடு அளவில் கோஆப்டி எடுத்துட்டாலே நீங்கள் கோஆப்டி கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். ஆனால் இந்த சிம்கோ பொறுத்த வரைக்கும் கோஆப்டி கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்னா நீங்கள் 10th pass பண்ணியிருந்தால் போதும், சேல்ஸ்மேனுக்கு 12th pass பண்ணியிருந்தால் போதும், சூப்பர்வைசருக்கு டிகிரி பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இது இருந்தால் போதுமானதாங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா அது எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 35 வயது வரைக்கும், ஓபிசிக்கு அதாவது பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சிக்கு வந்து 33 வயது வரைக்கும், அதர்ஸில் வரவங்களுக்கு அதாவது ஓப்பன் கேட்டகரி வரவங்களுக்கு 30 வயதுக்கும் ஏஜ் லிமிட்டாக வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதாங்க ப்ரொசீஜர். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து குரூப் 4 போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ஒரு டிராஃபிக்கான, அதாவது ரொம்ப ஹியூஜ் லெவலில் எழுதுகிற எக்ஸாம். எல்லாருடைய ஃபோக்கஸும் எங்கே இருக்கும்? குரூப் 4 எழுதுறதா இருக்கும். குரூப் 4 எக்ஸாம் ஜூனில் வருது. ஸோ நமக்கு இந்த சிம்கோ எக்ஸாமும் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மே எண்டுலேயோ ஜூன் ஃபஸ்ட் வீக்லேயோ எக்ஸாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து எல்லாருமே ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டி பண்ண முடியாது. சரிங்களா? ஒரு சில பேர் எனக்கு இந்த ஜாப் பிடிச்சிருக்கு, நான் இதுக்கு வந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இந்த பணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு காம்படிஷன், ஸோ மற்ற டிஎன்பிஎஸ்சியோ கோர்ட்டோ இல்லை கோஆப்ரேட்டிவ் பேங்க் போனால் கூட பல்காக வருவாங்க. இதுக்கு வந்து காம்படிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓரளவு நீங்கள் எஃபோர்ட் போட்டாலே ஒரு 20K package, அது 20,000க்கு மேலே சம்பளத்தில் நீங்கள் அழகாக பெர்மனன்ட் ஜாப்பில் உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பணியை வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பண்ணுறதை எடுத்து பண்ண மாட்டோம். இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு எல்லோரும் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன எக்ஸாம் எடுத்து அதில் ஒரு 10 பேர் நம்ம ஸ்டூடெண்ட் போனாலும் எனக்கு ஒரு சந்தோஷம் தான். சரிங்க, அந்த மாதிரி தான் நான் எடுத்து ஒரு ரெக்யூமெண்ட் எடுத்தோம்னா எங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் நம்மளுடைய அப்டேட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து இப்போ சிம்கோ வந்து தொடர்ச்சியாக ரெண்டாவது ஆண்டாக வந்து உங்களுக்கு கைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து டிசிஎம் கோர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆஃப்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு என்ன அப்படிங்கிறது நம்ம தனியாகவே ஒரு வீடியோவே பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு பிப்ரவரி 29 கடைசி தேதிங்க. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணாங்க கூட அப்ளை பண்ணுங்கள். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பேசிக்காக வந்து ஜெனரல் ஸ்டடீஸும் மேக்ஸும் வந்து எல்லோரும் காமனாக படிச்சிருப்பீங்க. எக்ஸ்ட்ரா வந்து என்னென்னா அக்ரிகல்ச்சர், சைக்கிள்ச்சர் படிக்கணும், கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் படிக்கணும். சரிங்களா? இதுக்கெல்லாம் எங்கள்கிட்ட மெட்டீரியலே இல்லையாங்க, என்னங்க பண்ணுறேன்னா ஸோ நம்ம வந்து மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோங்க. குறிப்பாக அந்த அக்ரிகல்ச்சர், செரிகல்ச்சர், கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்லாம் மெட்டீரியல் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நம்ம ஒரு சேனல் மட்டும் தான் இதுக்கான மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ ஏற்கனவே நீங்கள் நோட்ஸ் எடுத்து தனியாக எடுத்து படித்தாலும் சரி, இல்லை நம்ம வந்து வெறும் லோ காஸ்ட்டில் தான் இந்த மெட்டீரியல்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம்.
வேணுங்கிறவங்க வாங்கி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிம்கோ எக்ஸாமை பற்றி ஓரளவு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும், அப்ளை பண்ணவா வேண்டாமா அப்படிங்கிற ஐடியா வந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அதே போல் நம்ம ஸ்டடி மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணுறோம், சரிங்களா? உங்களுக்கு தேவைன்னா அந்த டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் சாட் பண்ணி நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து இது சொன்ன உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம வந்து அடுத்தடுத்து இன்னைக்கு வருகின்ற நாட்களில் வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் யூடியூப்பில் கிளாஸஸ் வரும். அதுக்கும் இந்த அப்ளை பண்ண வரவங்க ரெகுலராக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வரலாம், சரிங்களா? ஸோ இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இது உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.